அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன் அல்ஹம்துலில்லாஹ் இன் அல்ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு நஸ்தஈனுஹு நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். யா அய்யுஹல்லதீன ஆமனூ இத்தகுல்லாஹ ஹக்க துகாத்திஹி வலா தமூதுன்ன இல்லா வஅன்தும் முஸ்லிமூன். யா அய்யுஹன் நாஸ் யா அய்யுஹன் நாஸ் இத்தகு ரப்புக்கும் அல்லதீ ஹலக மின் நஃப்ஸின் வாஹிதா வ ஹலக மின்ஹா ஸௌஜஹா வ பஸ்ஸ மின்ஹுமா ரிஜாலன் கஸீரன் வ நிசாஆ வத்தகுல்லாஹ அல்லதீ தஸாலூன பிஹி வல் அர்ஹாம் இன்னல்லாஹ கான அலைக்கும் ரகீபா. அய்யுஹல்லதீன ஆமனூ இத்தகுல்லாஹ வ கூலு கௌலன் சதீதா யுஸ்லிஹ் லக்கும் அஅமாலக்கும் வ யக்ஃபிர் லக்கும் துனூபக்கும் வ மன் யுத்தில்லாஹ வ ரசூலுஹு ஃபகத் ஃபாஸ ஃபௌஸன் அலீமா. ஃபஇன்ன அஸ்தகல் ஹதீஸு கிதாபுல்லாஹ் ஃபஅஹ்ஸனல் ஹதி ஹதி முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வசர்ரல் உமூரி முஹதஸாத்துஹா வ குல்லு முஹதஸத்தின் பித்ஆ குல்லு பித்அத்தின் லலாலா வ குல்லு லலாலத்தின் ஃபின்னார். நிச்சயமாக எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. அவனை நாம் போற்றி புகழ்கிறோம், அவனிடமே நாம் உதவியும் தேடுகிறோம். நம்முடைய மன இச்சைகளின் கெடுதிகளை விட்டும் நம்முடைய தீமைகளின் செ-, நம்முடைய தீமைகளின் செயல்களை விட்டும் அல்லாஹ்விடம் பாதுகாவல் தேடுகிறோம். யாருக்கு அல்லாஹ் நேர்வழி காட்டினானோ அவரை வெளியிடப்போர் யாரும் இல்லை. யாருக்கு அல்லாஹ் நேர்வழி காட்டவில்லையோ அவர்கள் நேர்வழி செலுத்தப்போர் யாரும் இல்லை. மேலும் நான் சாட்சி சொல்கிறேன், அல்லாஹை தவிர வணக்கத்துக்குரியவன் யாரும் இல்லை, அவன் தனித்தவன், அவன் கூட்டாளி யாரும் இல்லை. இன்னும் நான் சாட்சி சொல்கிறேன், அல்லாஹ்வுடைய முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவனுடைய அடியாரும் அவனுடைய தூதரும் ஆவார். நம்பிக்கை கொண்டோரே, அல்லாஹ்வை அஞ்சுகின்ற விதத்தில் அஞ்சுங்கள், நீங்கள் முஸ்லீம்களாக தவிர மரணிக்காதீர்கள். மனிதர்களே, உங்களை ஒரே ஒருவரிலிருந்து படைத்த உங்கள் இறைவனை அஞ்சுங்கள். அவரிலிருந்து அவரது துணையை படைத்தான். அவரிலிருந்து ஏராளமான ஆண்களையும் பெண்களையும் பல்கி பெருகச் செய்தான். எவனை முன்னிறுத்தி மற்றவர்கள் கோரிக்கை வைப்பீர்களோ அந்த அல்லாஹ்வை அஞ்சுங்கள். உறவினர்கள் விஷயத்தில் அஞ்சு கொள்ளுங்கள், அல்லாஹ் உங்களை கண்காணிப்பவனாக இருக்கின்றான். நம்பிக்கை கொண்டோரே, அல்லாஹ்வை அஞ்சுங்கள், நேர்மையான சொல்லியை கூறுங்கள். அல்லாஹ் உங்களுக்காக உங்களின் செயல்களை சீராக்குவான், உங்களுக்காக உங்கள் தீமைகளை நீக்குவான். அல்லாஹுக்கும் அவன் அல்லாஹுக்கும் அவன் தூதருக்கும் கட்டுப்பட்டவர் மகத்தான வெற்றி பெற்று விட்டார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், செய்தியில் மிக உண்மையானது அல்லாஹ்வுடைய வேதமாகும், நடைமுறையில் மிகவும் சிறந்தது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நடைமுறையாகும். காரியங்கள் தீயது மார்க்கம் என்ற பெயரில் புதிதாக உருவானவையாகும். புதிதாக உருவாகக்கூடிய அனைத்தும் ஃபிதத்துகளாகும். ஒவ்வொரு ஃபிதத்தும் வழிகேடாகும், ஒவ்வொரு வழிகேடும் நரகத்தில் கொண்டு போய் சேர்க்கும். நாம் வந்து என்ன தலைப்பு பார்த்துட்டு இருக்கோம்னா, குர்ஆன் கூறும் அறிவியல் உண்மைகள். அந்த பகுதியில் நம்ம வந்து கடைசி இடத்துல இருந்துகிட்டு இருக்கோம்.
நம்ம அதேமாரி நிறையா விஷயங்களை வந்து பார்க்க போகிறோம். இஸ்லாத்தை பற்றி நிறையா பேர் இஸ்லாத்தை பற்றி சொல்லிக்கிட்டு தான் இருக்காங்க, சொல்லாமலாம் இல்லை. இருந்தாலும் சொல்வது அனைத்து மனிதர்களுடைய கடமையாக இருப்பதால் நாம் அனைவரும் சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். மனிதர்கள் ஏனென்றால் மறதியாக மற மறக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். சரியா? தெரிந்ததை சொல்லுங்கள், உண்மையை சொல்லுங்கள், தெரியாததை என்றைக்குமே பரப்பாதீர்கள். அதற்கான தண்டையை தண்டனை கண்டிப்பாக மகசர் மைதானத்தில் நாம் அடைவோம். ஆகையால் அல்லாஹ் சொன் சொன்னான் என்றும் நபிகள் நாயகம் சொன்னார்கள் என்றும் ஒருபோதும் பொய்யை பரப்பாதீர்கள். தெரிந்தால் பரப்புங்கள், தெரியாததை பரப்பாதீர்கள். ஏனென்றால் அது மிகவும் தண்டனைக்குரியது. சரியா? நம்ம வந்து என்ன பார்த்தோம் ப்ரோ? சென்னையா? ஆ, சென்னை தான்ப்பா. சென்னை இல்லை, சீர்காழி. நான் இப்போ கத்தாரில் இருக்கேன். தலைப்பு எடுக்கிற வரைக்கும் பதில் சொல்கிறேன், அதுக்கப்புறம் இப்போ பதில் சொல்ல முடியாது, படிக்க ஆரம்பிச்சிருவேன். சரியா? அப்புறம் எதுவும் நினச்சிக்க கூடாது. சரியா? நம்ம இப்போ பார்க்க போகிற விஷயம் என்னவென்றால், பொய்யின் பிறப்பிடம் எது? நானும் கத்தார் நானும் கத்தார் தான். கத்தாரில் துமாமலை இருக்கீங்களா? நான் அல் அஜீசியாவில் இருக்கேன், ஃபாரால் கம்பெனியில் இருக்கேன், ஸ்கூட்டர் கம்பெனியில் இருக்கேன்ப்பா. பொய்யின் பிறப்பிடம் எது அப்படிங்கிற தலைப்பில் குரான் கூறும் அறிவியல் உண்மைகள். சரியா? இந்த வசனத்தில், அதாவது தொண்ணூற்றி ஆறாவது அத்தியாயம் பதினைந்தாவது வசனத்தில் குற்றமிழைத்து பொய் கூறிய முன்னேற்றி என்று கூறப்பட்டுள்ளது. இது வழக்கத்தில் இல்லாத ஒரு சொற்பிரயோகமாகும். பொய் சொல்வதற்கும் முன்னேற்று முன்னேற்றிக்கும் என்ன சம்பந்தம்? மனித மூளையின் முன்பகுதியில் பெருமூளை அமைந்துள்ளது. உணர்ச்சி வசப்படுதல், பொய், கோபம் முதலியான முதலான உணர்வு சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள் அதிகம் நிகழ்வது மூளையின் முன்புறத்தில்தான் என்பது கண்டறியப்பட்டுள்ளது.
இந்த இடமே ஒரு மனிதனின் பொய் பேசுவதற்கும் உண்மை பேசுவதற்கும் காரணமாக அமைகின்றது. இந்த உண்மையைத்தான் திருக்குரான் ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்பே கூறுகிறது. எனவேதான் குற்றமிழைத்து பொய் கூறிய முன்னெற்றி என்று இறைவன் கூறுகிறான். குர்ஆன் இறைவனின் வார்த்தைகள் இறைவனின் வார்த்தைகள்தான் என்பதற்கு இதுவும் ஒரு எடுத்துக்காட்டாக அமைந்துள்ளது. சரியா? அதே போல் வந்து நம்ம வந்து இன்னொரு விஷயம் என்னன்னா, ஆழ்கடலிலும் அலைகள் உள்ளன என்று தலைப்பு இருக்குது. அந்த தலைப்பை இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு பார்த்தா சிறப்பாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். சரியா? அதுதான் உண்மை. இன்ஷா அல்லாஹ் நம்ம வந்து திருக்குர்ஆனை வந்து தமிழில் படிங்க. தமிழில் படித்தாதான் அல்லாஹ் என்ன சொல்ல வந்திருக்கிறான் என்பதை புரிய வரும். திருக்குர்ஆனை அரபுல படிச்சிங்கன்னா நன்மைகள் உண்டு, ஒவ்வொரு வார்த்தைக்கு நன்மை உண்டு. ஆனாலும் உங்களுடைய மொழிகளில் படித்தால் அவன் என்ன சொல்ல வந்திருக்கிறான் என்பதையும் புரிந்து கொள்ளலாம். சரியா? நீங்கள் ஒழு செய்துவிட்டு தான் குர்ஆனை தொட வேண்டும் என்று ஒன்றுமில்லை. சரியா? குர்ஆனை படியுங்கள். புரிகிறதா? தீட்டு ஒன்று இல்லை, அது எதுவுமே கிடையாது, பொய் என்பதுதான் உண்மை. அதனால் நீங்கள் அனைவரும் கண்டிப்பாக குர்ஆனை தமிழில் ஓதுங்கள். தமிழில் ஓதினால்தான் புரிய வரும். அதுவும் சரியாக புரிந்து கொள்ளுங்கள். இல்லை என்றால் அதிலையும் பல சந்தேகங்கள் ஏற்படும். அந்த சந்தேகத்திற்காக பல பேரை நீங்கள் பார்க்க வேண்டிய வரும். அவர்கள் அவர்களுடைய ஆதாயத்துக்காக அதை மடைமாற்றம் செய்து கூறுவார்கள். ஆகையால் அனைவருக்கும் இறைவன் ஆறு அறிவை கொடுத்திருக்கிறான், எது உண்மை எது பொய் என்பதை அறிவதற்கு. ஆகையால் அந்த அறிவை கொஞ்சம் தூண்டிவிட்டால் கண்டிப்பாக அது உங்களுக்கு உண்மை உரைக்கும் என்பதுதான் உண்மை. இறைவன் அப்படிதான் நம்மளுக்கு நிலைப்படுத்தி வைத்திருக்கும், நிலைப்படுத்தி செய்திருக்கிறான். சரியா? அதனால் இன்ஷா அல்லாஹ் நாம் அனைவரும் உண்மையை நோக்கி பயணிக்க முயற்சி செய்வோம், முயற்சி செய்வோம், முயற்சி செய்வோம். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹு லா இலாஹ இல்லல்லாஹுல் ஹய்யுல் கய்யூம் லா தஹதுஹு சினத்துன் வலா நௌமுன் லஹு மா ஃபிஸ் ஸமாவாதி வ மா ஃபில் அர்த் மன் தல்லதி யஷ்ஃபஹு இன்தஹு இல்லா பிஇத்னிஹி யஅலமு மா பைன ஐதீஹிம் வ மா கல்ஃபஹும் வலா யுஹீதுன பிஷையின் மின் இல்மிஹி இல்லா பிமா ஷாஅ வசிஅ குர்சியுஸ் ஸமாவாதி வல் அர்த் வலா யஉதுஹு ஹிஃப்லுஹுமா வ ஹுவல் அலியுல் அஸீம். அல்லாஹ்வை தவிர வணக்கத்துக்குரியவன் யாரும் இல்லை. அவன் என்றென்றும் உயிருடன் இருப்பவன்.
அவனுக்கு சிறு உறக்கமோ ஆழ்ந்த உறக்கமோ ஏற்படாது. வானங்களில் உள்ளவையும் பூமியில் உள்ளவையும் அவனுக்கே உரியன. அவன் அனுமதித்தால் தவிர அவனிடம் யார்தான் பரிந்து பேச முடியும்? அவர்களுக்கு முன்னேயும் பின்னேயும் உள்ளதை அவன் அறிகிறான். அவன் அறிந்திருப்பவற்றில் அவர்கள் அறிய முடியாது. எதையும் அவர்கள் அறிய முடியாது. அவன் நாடியதை தவிர அவனது இருக்கை வானங்களையும் பூமியையும் உள்ளடக்கும். அவ் இரண்டையும் காப்பது அவனுக்கு சிரமமானதன்று. அவன் உயர்ந்தவன், மகத்துவமிக்கவன். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஆமன ரசூல் பிமா உன்சில இலைஹி மின் ரப்பி வல் முஃமினூன் குல்லுனா ஆமன பில்லாஹி வ மலாயிகத்திஹி வ குதுபிஹி வ ரசூல் லா நுஃபர்ரிகு பைன அஹதின் மின் ரசூல் வ காலு சமிக்னா வ அத்தானா குஃப்ரானக ரப்பனா வ இலைக்கல் மஸீர். லா யுகல்லிஃபுல்லாஹு நஃப்ஸன் இல்லா உஸ்அஹா லஹா மா கஸபத் வ அலைஹா மக்தஸபத். ரப்பனா லா துஆகிதுனா இன் நஸீனா அவ் அக்தஅனா ரப்பனா வலா தஹ்மில் அலைனா இஸ்ரன் கமா ஹமல்தஹு அலல் லதீன மின் கப்லினா ரப்பனா வலா துஹம்மில்னா மா லா தஹத் லனா பிஹி வக்ஃபன்னா வக்ஃபிர் லனா வர்ஹம்னா அன்த மௌலானா ஃபன்சுர்னா அலல் கௌமில் காஃபிரீன். இத்தூதர் முஹம்மது தமது இறைவனிடமிருந்து தமக்கு அருளப்பட்டதை நம்பினார். நம்பிக்கை கொண்டோரும் இதை நம்பினார்கள். அல்லாஹையும் அவனது வேதங்களையும் அவனது வானவர்களையும் அவனது வேதங்களையும் அவனது தூதர்களையும் அனைவரும் நம்பினார்கள். அவனது தூதர்களை எவருக்கிடையே வேற்றுமை காட்ட மாட்டோம், செவி உற்றோம், கட்டுப்பட்டோம். எங்கள் இறைவா, உனது மன்னிப்பை வேண்டுகிறோம், உன்னிடமே எங்கள் திரும்புதல் உண்டு என கூறுகின்றனர். எவரையும் அவரது சக்திக்குட்பட்டு தவிர அல்லாஹ் சிரமப்படுத்த மாட்டான். அவர் செய்த நன்மை அவருக்குரியது, அவர் செய்த தீமை அவருக்குரியது. எங்கள் இறைவா, நாங்கள் மறந்து விட்டாலோ தவறு செய்து விட்டாலோ எங்களை தண்டித்து விடாதே. எங்கள் இறைவா, எங்களுக்கு முன் சென்றோர் மீது சிரமத்தை சுமத்தியது போல எங்கள் மீது சுமத்தி விடாதே. எங்கள் இறைவா, எங்களுக்கு வலிமை இல்லாதது எங்கள் மீது சுமத்தி விடாதே. எங்கள் பிழைகளை பொறுத்து எங்களை மன்னிப்பாயாக, அருள் புரிவாயாக. நீ எங்கள் அதிபதி, உன்னை மறுக்கும் கூட்டத்திற்கு எதிராக எங்களுக்கு நீ உதவுவாயாக எனவும் கூறுகின்றனர். அதனால நாம் ஏன் இங்கே வந்தோம் என்பதை நாம் தேடாமல் இருக்கக்கூடாது. நாம் இங்கே இறக்கப்பட்டதே பாவம் செய்த பிறகுதான் இறக்கப்பட்டோம். அந்த வரம்பு ஏதாவது அல்லாவுக்கு நம்ம மாறு எல்லாத்தையுமே நிர்வகிக்கக்கூடியவன் அல்லாஹ் தான். அனைத்தையும் இங்கே செயல்படுத்தக்கூடியவன் அல்லாஹ் தான். ஆகையால் ஏதோ ஒரு விஷயத்திற்காக நாம் இறக்கப்பட்டிருப்போம். ஏதோ என்பதை விட அவனை போற்றி புகழ்வதற்காக தான். ஆனால் நாம் தவறு செய் செய்பவர்களாக தான் இருக்கிறோம். சரியா? அதனால் அந்த தவறுகளை செய்தாலும் இறைவனிடத்தில் பாவ மன்னிப்பு தேடி மாற்றிக்கொள்வது தான் சிறந்தது. சரியா? அதனால் இன்ஷா அல்லாஹ் அவன் மன்னிக்கக்கூடியவனாக இருக்கிறான். அதில் போய் அந்த இடத்தில் சே நின்று கொண்டு ஏன் நாங்கள் பாவம் செய்ய வேண்டும், எதற்காக நீ எங்களை பாவம் செய்ய வைக்க வேண்டும், ஏன் எங்களுக்கு சூழ்ச்சி செய்கிறாய், ஏன் எங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்கிறாய், ஏன் எங்களுக்கு அதை செய்கிறாய் இது செய்கிறாய் என்பது கேள்விகளை கேட்காமல் செவி உற்றோம் கட்டுப்பட்டோம் என்றுதான் நாம் கூற வேண்டுமே தவிர அங்கே உட்கார்ந்து கொண்டு வியாக்கியானங்கள் பேசக்கூடாது என்பதுதான் உண்மை. சரியா? துருவி ஆராய்வது நம்மளுக்கு சிறந்தது அல்ல. சரியா? அவன் என்ன சொன்னானோ, நபிகள் நாயகம் என்ன சொல்லி கொடுத்தார்களோ அதை மட்டும் செய்துவிட்டு நாம் நரகம் செல்லாமல் சொர்க்கம் செல்லக்கூடிய மனிதர்களாக இருக்க வேண்டும். அதை மட்டும்தான் கவனத்தில் கொள்ள வேண்டுமே தவிர, எனக்கு ஆறு அறிவு இருக்கிறது, நான் உலகத்தை எட்டிவிட்டேன், நான் ஆகாயத்தை தொட்டுவிட்டேன், நான் பூமியை தோண்டிவிட்டேன், நான் சென்றா செல்ல விட என்னது செல்ல முடியாத இடத்திற்கும் சென்று விட்டேன் என்று தற்பெருமை அடித்து கொண்டு அகந்தை கொண்டு நடந்தால் கை சேதப்பட்டு இறைவனை காணாமலும் நல்லவர்களை காணாமலும் நேரடியாக நரகம்தான் செல்வோம் என்பதை, நரகத்திற்கு ஜின்களும் மனிதர்களும் எரிக்கற்களாக இருப்பார்கள் என்பதுதான் உண்மை. அல்லாஹ் கூறியிருக்கிறான் குர்ஆனில். ஆகையால் நாம் அதனை தவிர்த்து நாம் சோதனையிலிருந்து வெற்றி பெற்று நாம் சொர்க்கம் செல்லக்கூடிய நல்ல மனிதர்களாக மாற வேண்டும். ஒவ்வொரு நாளும் தனக்குத்தானாவே சுய பரிசோதனை செய்து கொண்டு நாம் வாழ்வது சிறந்ததா? ஒரு பொருள், ஒரு விஷயம் இருக்கும், அந்த விஷயத்தை மற்றவர்களுக்கு தான் நாம் ஒப்பிடுமே தவிர நமக்கு அந்த விஷயத்தை ஒப்பிட்டு ஒப்பிட்டுக் கொள்வதே இல்லை. ஏனென்றால் நாம் நல்லவர்கள், நான் நல்லவன், அது இறைவன் தான் அறிந்தவன். சரியா? அதனால இறைவன் ஒருவன் மட்டும்தான் அறிந்தவன். யார் நல்லவன் யார் கெட்டவன் என்பதை இறைவன் மட்டும்தான் அறிந்தவன். ஆகையால் அனைவரும் ஒன்றை மட்டும் புரிந்து கொள்ளுங்கள், நல்லதை நோக்கி பயணியுங்கள், முயற்சி செய்யுங்கள். முழுமையாக மாறவில்லை என்றாலும் பரவாயில்லை, முயற்சி செய்யுங்கள், தவிர்த்து கொள்ளுங்கள், சூழ்நிலைகளை அறிந்து பேச கற்றுக்கொள்ளுங்கள், நடந்து கொள்ளுங்கள். இன்ஷா அல்லாஹ் அந்த உயர்ந்த எண்ணங்களை மேலோங்க செய்ய பயிற்சி செய்யுங்கள் இன்ஷா அல்லாஹ். ஆகையால் நாம் நன்மை ஏவி தீமையை தடுத்து இல்லாதவர்கள் இருப்பவர்களுக்கு கொடுத்து உதவி செய்யுங்கள். உங்களுடைய பொருளாதாரம் மென்மேலுமாக வளரும் என்பதுதான் இறைவனோட வாக்காக இருக்கிறது. ஆகையால் இன்ஷா அல்லாஹ் அனைவரும் கொடுத்து உதவி செய்யுங்கள், கண்டிப்பாக நன்மை கிடைக்கும். தொழுவுங்கள், துவா செய்யுங்கள், உங்களுடைய வாழ்க்கை தரத்தை மாற்றிக்கொள்ளுங்கள். அதுதான் நம்மளுக்கு சிறந்தது. வெட்டுபவனும் அடக்கி ஆள்பவனும் சித்திரவதை செய்பவனும் கொலை செய்பவனும் மற்றவர்களை ஏமாற்றுபவனும் அனைவரும் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். ஆகையால் அவர்களுக்கான தண்டனை மறுமையில் இருக்கிறது. யாரையும் விட்டு வைக்க மாட்டான் அல்லாஹ். அனைவருக்கும் நியாய தீர்ப்பு நாள் ஒன்று நாள் இருக்கிறது. அனைவருக்கும் அங்கே தீர்ப்பு உண்டு. அப்பொழுது அந்த அயோக்கிய ஜந்துக்கள் கதறுவார்கள், நல்லவர்கள் மகிழ்ச்சியுடன் திளைத்திருப்பார்கள்.
சரியா? துன்பத்தில் தான் இன்பம் இருக்கிறது. என்னது? துன்பத்தில் தான் இன்பம் இருக்கிறது. ஒரு வெயிலுடைய தாக்கத்தில் தாங்க முடியவில்லை, ஆனால் அதே ஒரு சிறு காற்று அடிக்கும் பொழுதுதான் அந்த காற்றுடைய அந்த பலன் நம்மளுக்கு அறிய வருகிறது. அதனால் ஒரு துன்பம் இருந்தால்தான் இன்பம் இருக்கும், கஷ்டம் இருந்தால்தான் என்ன சொல்கிறது, நன்மை இருக்கும். சரியா? அதனால் இங்கே சோதனை இருக்குது. அந்த சோதனையை வெற்றி பெறத்துக்கு தான் நம்ம இங்கே வந்திருக்கிறோம். அதுக்கு தேவையான விஷயங்கள் எல்லாம் கற்றுக் கொடுத்துருக்கிறான். அந்த மார்க்கத்தை முழுமை பெற்றிருக்கிறான். அதுக்கு நடந்தும் வழிகாட்டுதலாக இருந்திருக்கிறாங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அதனால் தேடி போங்கள், தேடி வளர்த்து கொள்ளுங்கள் உங்களுடைய அறிவுகளை. சரியா? இன்ஷா அல்லாஹ் நாம் அனைவரும் ஒன்றுக்காக தான் பயங்கரமாக பாடுபட்டு கொண்டிருக்கிறோம். அது ஒன்றே ஒன்று தான், பணம் என்று இல்லை. பணம் என்பது மாயை. சரியா? இந்த வீ உலகம் வீணும் விளையாட்டும் தவிர வேறில்லை. பணம் என்பது மாயை, இந்த உலகமே மாயை. சரியா? சோதனை கூடம் தான். சரியா? அதனால அனைவரும் ஒன்றுக்காக தான் பாடுபட்டு கொண்டிருக்கிற அந்த சொர்க்கம், அந்த உயர்தரமான சொர்க்கம் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை அடையக்கூடிய நன்மக்களாக உங்களையும் என்னையும் அந்த வல்ல ரஹ்மான் அருள் புரிவானாக என்று சொல்லி வாஹர்தான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சரியா? போயிட்டு வரேன் இன்ஷா அல்லாஹ். நன்றி. யார் வந்திருக்கீங்க? பேர் என்ன உங்களுக்கு? கிறிஸ்மா தமிழில் தான் முகம்மதா? மோகன்லாலா? வாங்க வாங்க, நல்லா இருக்கீங்களா? பிரவீன் மோகன்லால் தானே? பிரவீன் தானே? பிரணவ் பிரணவ் ஆ பிரணவ் மோகன்லால். நல்லது, வாங்க. நான் அஜீசியாவில் தான்ப்பா இருக்கேன். சரியா? நீங்கள் தும்மாலா இருக்கீங்களா? நான் அஜீசியாவில் இருக்கேன். அல் கத்தி குக்கர் பிரியாணி, அல் ஹத்தி குக்கர் பிரியாணி. ம் சரி, ஓகே, ரொம்ப நன்றி. இன்ஷா அல்லாஹ் நான் கிளம்புறேன். அது சிக்னல் வேறு ரொம்ப ஃபால்ட்டாக இருக்குது. ஓகே.